வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ஸ்மார்ட் பலகை விவகாரத்தில் பிரதமர் அதிரடி உத்தரவு. விவசாயிகளுக்கு உரமானியம் வெளியான மகிழ்ச்சி தகவல். பத்து லட்சம் லிட்டர் எரிபொருளுடன் ஈரான் சிறைப்பிடித்த கப்பல்கள். இனி விரிவான செய்திகள். புதிய கல்வி மறுசீரமைப்புக்கு தேவையான ஸ்மார்ட் பலகைகளை கல்வி அமைச்சு பாடசாலைகளுக்கு விநியோகிக்க ஆரம்பித்துள்ள நிலையில் அதற்காக பாடசாலை மட்டத்தில் பெற்றோரிடம் நிதி வசூலிப்பதை உடனடியாக நிறுத்துமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய கோரியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இலவச கல்வியை குறைப்பதற்கோ அல்லது ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல் மருத்துவ பீடத்தை மூடுவதற்கோ எந்தவித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என்றும் பிரதமர் இதன்போது கூறியுள்ளார். அத்துடன் ஒன்று முதல் ஐந்து வரையான தரங்களுக்கு தகவல் தொழில்நுட்பம் தனிப்பாடமாக கற்பிக்கப்படாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் தொழில்நுட்ப உலகத்துடன் இணைந்து பயணிப்பதற்காக ஒவ்வொரு வயது பிரிவினருக்கும் ஏற்றவாறு தொழில்நுட்ப அறிவை வழங்குவது குறித்து நிபுணர்களின் ஆலோசனைக்கு அமைய கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். உரமானியம் தொடர்பான அனைத்து கொடுப்பனவுகளும் அடுத்த சில நாட்களில் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன நேற்று நாடாளுமன்றத்தில் வெளியிட்டுள்ளார். அதன்படி உரமானியம் வழங்குவதற்கு தேவையான அனைத்து நிதிகளும் இதுவரை விடுவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். சமீபத்திய பேரிடர் சூழ்நிலை காரணமாக உரமானியம் தொடர்பான நிதிகளை வழங்குவதில் சிறிது தாமதம் ஏற்பட்டதாகவும் அடுத்த சில நாட்களில் அது மீண்டும் வழங்கப்படும் என்றும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சுசந்த குமார நவரட்ன எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன இதனை தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரான் கடற்பரப்பில் சட்டவிரோதமாக எண்ணெய் கடத்த முயன்றதாக கூறி இரண்டு வெளிநாட்டு எண்ணெய் கப்பல்கள் அந்நாட்டு பாதுகாப்பு படைகள் தடுத்து வைத்துள்ளன. ஈரானின் பார்சி தீவுக்கு அருகில் டீசல் உள்ளிட்ட சுமார் பத்து லட்சம் லிட்டர் எண்ணெயுடன் பயணித்த அந்த இரண்டு கப்பல்களும் வியாழக்கிழமை பிப்ரவரி ஐந்து கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவை புசேர் துறைமுக நகரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. இந்த கப்பல்களில் இருந்த பதினைஞ்சு பணியாளர்கள் தற்போது சட்ட அமலாக்க அமைப்புகளின் கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் ஈரானின் புரட்சிகர காவல் படையை சேர்ந்த அதிகாரி ஜெனரல் கெய்தார் கோன்ரியன் மொஜாராட் தெரிவித்துள்ளார். ஆனால் அந்த எண்ணெய் கப்பல்கள் எந்த நாட்டை சேர்ந்தவை என்பது குறித்த விவரங்கள் இதுவரை வெளியிடவில்லை. மேலும் அவை உண்மையில் எண்ணெய் கடத்தலில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டுகள் இன்னும் அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்படவில்லை. இதற்கு முன் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் பதினாறு பணியாளர்களுடன் பயணித்த ஒரு வெளிநாட்டு எண்ணெய் கப்பலையும் ஈரான் அதிகாரிகள் தடுத்து வைத்திருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.